எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள், சதுர்த்தி திதி இன்று. இந்த நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் பரிக நாம யோகம். இன்றைய கரணம் மதியம் ஒரு மணி வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சந்திரன் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் சதுர்த்தி விரதங்கள் மேற்கொள்ளலாம். திருவோண நட்சத்திரக்காரர்கள் செய்யக்கூடிய வேலைகளில் கவனமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. திருவோண நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் திருவிக்கிரமரை வழிபாடு செய்வது சிறந்த விசேஷத்தை தரும். இந்த திருவிக்கிரம வழிபாடு செய்யும் போது சந்திராஷ்டம தினத்திலிருந்து விடைபெறலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரையில இந்த நாள் வாக்கு சொல் செயலில் வந்து கவனமா இருங்க. எப்பொழுதும் எல்லாம் எனக்கு தெரியும் என்று இருந்தால் பகைதான் வந்து மூடும். அதனால் சற்று கவனம் எச்சரிக்கை இருக்க வேண்டிய நாளாக இது இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில இந்த நாள் போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற்று மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்று இருக்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஆஹ் கணிசமான வெற்றி பெறுவீர்களோ அல்லது பயம் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை இன்று நடக்கும். அதனால் வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள்.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சிறந்த ஒரு ஆஹ் நட்புக்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எல்லோரும் உங்களை தேடி வந்து நாடி வந்து நிறைய ஒரு பேர் புகழ் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்கள், சிம்மத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து தடை தடங்கு தடங்கல்கள் அது போன்ற அமைப்புகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகுந்த நன்மை தரும். கன்னிராசி அன்பர்கள், கன்னியை பொறுத்தவரை ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். வெற்றி, கொண்டாட்ட கழிப்புகள் உண்டு. மகிழ்ச்சியா இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களை தேடி வரும், நடந்துகிட்டே இருக்கும். அதனால இந்த நாள்ல வந்து சிறந்த விஷயங்கள் கிடைக்கிறது தேர்வு செஞ்சு செய்யுங்க. வெற்றி, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்கள், துலாத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சிறு தடை தாமதங்கள் ஏற்படுகின்ற அமைப்பு இருக்கிறது. சற்று கவனம் எச்சரிக்கையும் தேவை. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சுகத்தை தேடி செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. விருச்சிகம் வந்து எதை தேடு எதை தேடும் அப்படின்னா எப்பொழுதும் நன்மையா இருக்கணும், சேஃப் ஜோன்ல இருக்கணும்னு நினைப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ரிஸ்க் எடுக்கலாம் எப்படி ஜெயிக்க முடியும்? ஒரு விஷயம் துணிஞ்சு செஞ்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இன்று இருக்கிறது. கவனமுடன் பணியாற்றி வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்தவரையிலும் மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கை எல்லாமே இருக்குதுங்க இன்னைக்கு. அதனால இந்த நாளை நீங்கள் சற்று பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு பயன்படுத்தும் போது இன்னும் சிறப்பு. ஏன்னா வளர்பிறையில் குலதெய்வ வழிபாடு சென்று வருவது மிகுந்த உற்சாகத்தையும் நல்ல ஒரு பேரையும் கொடுக்கும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் சிக்கல்கள் தீர்ந்து மகிழ்ச்சிகள் கொண்டாடி வரும். ஏன்னா வந்து சந்திராஷ்டம நாள்ல எனக்கு எப்படி மகிழ்ச்சி வரும் அப்படின்னா, நீங்க இப்பதான் ஜாக்கிரதை இருக்க போறீங்களே சொல்லிட்டோம் இல்லையா, இந்த ஜாக்கிரதை அசாத்திய திறமையில நீங்க ஜெயிப்பீங்க. பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, திருவிக்கிரமர் வழிபாடு மேற்கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். கல்வி, கேள்வி, செயல் எல்லாத்துலயும் வெற்றி பெறுவீங்க. லாபங்கள் உங்களுக்கு தேடி வரும். அந்த மகிழ்ச்சியான நாள் இந்த நாள். இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து எதையும் பண்ணாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. குலதெய்வ வழிபாட்டுக்கு போறீங்க, நிம்மதியா வழிபாட்டுக்கு போயிட்டு வாங்க. எந்த விதமான சண்டை சச்சரவுக்குள்ளேயும் போய் மாட்டிக்காதீங்க. பிளஸ் எனக்கு எல்லாம் தெரியுன்ற அமைதியான தன்மைக்கு வா, தெரியுன்ற தன்மையை விட்டுட்டு அமைதியான தன்மைக்குள்ள வாங்க. எல்லாமே என் அணை என் குலதெய்வம் பார்த்து கொள்ளும் என்ற நிலைக்கு வந்தீங்கன்னா நீங்க எல்லாமே ஜெயிக்கலாம். மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு புதிதாக அரசுல வேலையில் அல்லது அரசாங்க பணியில ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஏற்பட்டு கொண்டிருக்குது. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.